இன்றைய தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் மற்றும் கர்நாடகாவை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு எனது உளம் கணிந்த யுகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐ விஷ் ஆல் தி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஆஃப் தி ஸ்டேட் ஆஃப் தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் அண்ட் கர்நாடகா யுகாதி ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா கர்நாடகா பிரஜலந்த சோதரிக்கு உகாதி பண்டிகாங்க சந்தோஷங்க ஆரோக்கிய உண்டாலி நேரடி பிரார்த்தித்துனா மூணு மொழியில சொல்லிருக்கேன் வாழ்த்து இது ஒன்னு சகோதர மொழி ஒன்னு தாய்மொழி ஒன்னு உலக மொழி ஆக இங்க எங்கேயுமே மொழி திணிப்பு இல்ல ஆனா அவங்க மொழியிலே நம்ம வாழ்த்து சொல்லும் போது அவங்க இணைப்பு மொழி கூட பிரதமருக்கும் வாழ்த்துக்கள் வரைக்கும் எல்லா மொழியும் சொல்லி அது இணைப்பு மொழி அப்படின்னு சொல்றாரு ஆனா முதல்வர் தென்னாட்டு தென் மாநில மொழிகளை வைத்து பிரிக்க முடியாதுன்னு பேசுறாரு அப்ப முத பிரதம அமைச்சர் தமிழ் வாழ்த்து உட்பட தெலுங்கு வாழ்த்து உட்பட சொல்லி மொழி நம்மை சொல்றாரு ஆனா முதலமைச்சர் சொல்ற நேரத்துல கூட என்று இது எப்படி சரியாகும் நாம தமிழ் மேல் உயிரை வைத்திருக்கிறோம் ஆனா அதே நேரத்துல மத்த மொழியை மதிக்காம நாம இல்ல ஆக இந்த சகோதரத்துவத்தை சீர்குலைக்கின்ற வேலையை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் தயவு செய்து இதை நிறுத்த வேண்டும் அழகா பிரதமர் சொன்னார் தமிழ் உட்பட சொன்னார் இந்த மனநிலையை நாம பெற வேண்டும் இப்படி சொல்வதனாலே உடனே தமிழுக்கு எதிரானவர்கள் இல்ல தமிழுக்கு ஆதரவானவர்கள் தமிழ் பாரத தேசம் முழுவதும் போனோம் உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல ஒருத்தர் மூன்றாவது மொழியாக தமிழை எடுத்து படிக்க முடியும் என்பது தான் புதிய கல்வி கொள்கை அதனால் நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்பதை நான் கேட்டு இன்னொன்று வேலை வேலைவாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக ஆர்ப்பாட்டம் பாராளுமன்றத்தில் அமைச்சர் கனிமொழி அவர்களின் கேள்விக்கு உத்தரப்பிரதேசம் ஆனா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ஏன் கொடுக்க முடியலன்னா சில விதிமுறை மீறல்கள் இருக்கிறது சில சந்தேகங்கள் இருக்கிறது கணக்குல சந்தேகம் இருக்கு அந்த கணக்கு சந்தேகத்தை நாங்கள் சரி செய்த பின்பு கொடுக்கிறோம் ஆனா நரேகா திட்டத்தை வரைக்கும் குடுக்கறதுக்குள்ள வட்டியோட குடுக்க முடியும் ஆக ஒரு முறை கேடுன்னு தெரிஞ்சா கூட அது கணக்கு பாக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி மரியாதைக்குரிய எம்ஜிஆர் காலத்துல இருந்து திமுகவுக்கு கணக்குன்னு கேட்டாலும் கோவம் வந்துடும் கணக்குன்னு இவங்க பிணக்க ஆரம்பிச்சிருவாங்க ஆக ஒரு சரி செய்த அப்புறம் சொல்றாங்க ஆக நீங்க ஊழல் செய்து கொண்டே இருப்பீங்க கொடுத்த பணம் சரியாக பெண் தொழிலாளர்கள் உட்பட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா இன்னைக்கு பிரதமர் இன்னைக்கு முதலமைச்சர் வெயில வேகாம வேலை செஞ்சவங்களுக்கு சரியா பணம் கொடுக்க போதிய அளவுக்கு நிதி கொடுக்கப்பட்டு விட்டது குறிப்பிட்ட நிதி ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால் விதிமுறை மீறல்கள் இருக்கிறதா என்று சந்தேகம் எழுந்திருக்கிறது ஊழலே நடக்கலன்னு சொல்லுங்க நிதி இல்லையா மனது இல்லையா அப்படின்னு முதல்வர் கேட்கிறார் ஊழல் இல்லையா நம்ம பதில் சொல்லுங்க ஆக எல்லாமே மக்களின் வரிப்பணம் தான் அதிகாரிகளும் மற்றவர்களும் சுருட்டுவதற்கு மக்கள் வரி பணம் இல்லை என்னொன்றுல நின்று பேசி கொண்டு இருக்கிறோம் தம்பி விஜய் வீடும் பனையூர்ல இருக்கு சாலி கிராமத்துல சின்ன பையனா எங்க வீட்டு கிட்ட கிராமத்துல இருந்து பனையூருக்கு வந்திருக்கிறாரு ஆக வாழ்க்கை விரிவடைய விரிவடைய விஜய்க்கு சாலி கிராமத்தில் இருந்து பனையூர் தேவைப்படுகிறது அதே மாதிரிதான் விமான நிலையத்துல பயணிகள் அதிகரிக்க அதிகரிக்க வசதிகள் அதிகமாகும் பொழுது மீனம்பாக்கத்தில் இருந்து பரந்தூர் தேவைப்படுது பரந்தூரை யார் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாநில அரசு செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க ஆக உங்களுக்கு பனையூர் தேவைப்படும் பொழுது மக்களுக்கு பரந்தூர் தேவைப்படக்கூடாதுன்னா எப்படி பாதி வேலை முடிஞ்ச பிறகு பரந்தூரே வேண்டாம் அப்படின்னு இல்லை அந்த மக்களுக்கு அதிக தொகை ஈடுபாடு கொடுங்க காம்பன்சேஷன் அதிகம் கொடுங்க அந்த மக்களுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்கும் அளவிற்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் விவசாயிகளுக்கு இன்னொரு இடங்கள்ல பறந்து விருந்த நிலத்தை கொடுப்போம் ஆக உடனே முன்னேற்பாடுக்கோ டெவலப்மெண்ட்டுக்கோ ஆதரவா பேசினா உடனே விவசாயிகளுக்கு எதிராக பேசுவோம் அர்த்தம் இல்லை இந்த இடத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தது மாநில அரசு இன்னும் விவசாயிகள் இல்லாத இடத்தை கொடுத்துருக்கலாம் ஆனா அவங்க கம்பேர் பண்ணதுல இது விவசாயிகளை பாதிக்காத இடம் என்று சொல்லும் பொழுது விவசாயிகளுக்கு இன்னும் அதிக வாய்ப்பை கொடுக்கலாம் இன்னும் அதிக இழப்பீடு அதிகம் கொடுக்கணும் ஆனா பரந்தூரே வேணாம்னு சொல்லிட்டு பனையூர்ல உட்காந்து சொன்னா எப்படி தம்பி இது தவறு ஆக நாட்டில முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அதே நேரத்துல விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது என்பது எனது கருத்தாக இருக்கிறது மேடம் இப்ப காவிரி தலைவர் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காவிரிக்கா திமுக தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு அதிமுகவையும் சேர்க்கல பாஜகவையும் அவர் சேர்க்கல இவங்க அவங்கள சேர்க்கலையா தாவேக்கா திமுக வேணா எதுகை மோனைக்கு சரியா இருக்கலாம் எதிர்ல நீங்க இல்லையேப்பா என்ன எதிரில களத்திலேயே இல்லையே நீங்க என்ன சினிமா துறையில மாதிரியே தானே இருக்கிறீங்க கால் ஷீட் கொடுத்து நீங்க கரசியல் வேலைக்கே வர்றீங்க சினிமால கலர் ஷீட் கொடுத்துட்டு இருந்தீங்க இன்னைக்கு அரசியல் வேலைக்கு கால் ஷீட் கொடுக்குறீங்க குறிப்பிட்ட நேரம் அதை முடித்து விட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு ஆக கால் ஷீட் படி மக்களுக்கு சேவை செய்தா எப்படிப்பா நீங்க ரெண்டாவது நீங்க வந்து திமுகவும் நாங்களும் தான் போட்டின்னு சொல்றீங்க நாங்களும் தான் போட்டி திமுகவுக்கு எதிரா நாங்க இவ்வளவு பணியை ஆற்றி கொண்டு இருக்கிறோம் ஆனா நீங்க வந்து நீங்களா சொல்லிக்க முடியாது மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களோ மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் திரைத்தொழில இருந்தாலும் மக்கள் பணி செய்துட்டு அவங்க தங்களது நிலைப்பாடை உறுதி செய்து கொண்டார்கள் அதனால நீங்க அதை சிந்திக்க வேண்டும் என்பது என்னொன்று மரியாதைக்குரிய மோடி ஜி அவரல என்ன ஜி மோடி ஜி தமிழ்நாடு மேல அக்கறை இல்லையா ஜின்னு கேட்கறீங்க இது மிக தவறு கரோனா போன்ற காலத்துல தமிழ்நாட்டு உட்பட எல்லாவற்றையும் காப்பாற்றியார் மோடிஜி விஜி தம்பி இப்படி பேசுறது தம்பி ஜி பிஜி ஜி தப்பு ஜி அப்படின்னு வேணா நான் சொல்லலாம்